உங்க விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்னா கீழ இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. உடனடியா ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணுங்க.
நம்ம simbu இப்போ சுந்தர்சி டைரக்ஷனில் வந்தால் ராஜாவா தான் வருவேன் படத்தில் ரொம்பவே பிஸியாக நடிச்சிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாத்துக்குமே நல்லாவே தெரியும். இந்த சமயத்தில் நம்ம simbu ஃபேன்ஸ் எல்லாத்துக்குமே ஒரு மிகப்பெரிய சர்ப்ரைஸாக தற்போது நம்ம simbu பாடியிருக்க periyar kuthu அப்படின்ற ஆல்பம் சாங் வந்து இப்போ ரிலீஸ் ஆயிருக்கு. periyar kuthu அப்படின்ற இந்த சாங்க்கு வந்து நம்ம madhan karky லிரிக்ஸ் எழுதியிருக்காரு. ரமேஷ் அப்படின்றவர் இந்த பாட்டுக்கு வந்து மியூசிக் போட்டிருக்காரு. இந்த பாட்டை நம்ம str அவருடைய ஓன் வாய்ஸ்லேயே பாடியிருக்காரு. periyar kuthu அப்படின்னு சொல்லி இந்த சாங்குடைய நேமுக்கு ஏற்ற மாதிரி ஒரு பயங்கரமான குத்து சாங்காக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம str இந்த பாட்டில் இறங்கி ஒரு பயங்கரமான குத்து டான்ஸ் வேறு ஆடியிருக்காரு. ரொம்ப நாளுக்கு அப்புறமா நம்ம str வந்து இதில் ஒரு பயங்கரமான டான்ஸ் ஆடியிருக்காரு. கண்டிப்பாக str ஃபேன்ஸ் எல்லாத்துக்குமே இந்த பாட்டு ஒரு மிகப்பெரிய ட்ரீட்டாக இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். இந்த பாட்டுடைய லிரிக்ஸ்லாம் பார்க்கும்போது ஜாதி, பாலிடிக்ஸ் அப்படின்னு சொல்லி நம்ம பெரியாருடைய பல்வேறு கருத்துக்களை வந்து இந்த பாட்டில் வந்து ரொம்பவே பவர்ஃபுல்லாக சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த பாட்டில் நம்ம str வந்து ஒரு பயங்கரமான மரண மாசான ஒரு குத்து டான்ஸ் ஆடியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அவருடைய வாய்ஸில் அந்த சாங்கை கேட்கும்போது கண்டிப்பாக ஃபேன்ஸ் எல்லாருமே ரொம்பவே எக்ஸைட் ஆவாங்க அப்படின்னே சொல்லலாம். இது ஒரு பக்கம் இருக்க நம்ம STRுடைய வந்தா ராஜாவா தான் வருவேன் படத்துடைய ஷூட்டிங் இப்போ பொள்ளாச்சியில் இறுதி கட்டத்தை நெருங்கிட்டு இருக்கு. இந்த படம் பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகும் அப்படின்ற மாதிரி ஆல்ரெடி தெரிவிச்சிருந்தாங்க. ஆனால் அதுக்கப்புறமா இந்த படத்துலேருந்து எந்த ஒரு அஃபிஷியல் அப்டேட்டுமே வரல அப்படின்றதுனால நம்ம str ஃபேன்ஸ் எல்லாமே ரொம்பவே அப்செட்டில் இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். சீக்கிரமாகவே இந்த படத்துடைய ட்ரைலர் ரிலீஸ் ஆகும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கலாம். சரி, இப்போ நம்ம STRுடைய வாய்ஸில் அவரே ஒரு பயங்கர மரண மாசான டான்ஸ் ஆடி இப்போ ரிலீஸ் ஆயிருக்க இந்த periyar kuthu சாங்கை வந்து நீங்கள் பார்த்துட்டீங்களா? இந்த பாட்டு உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு, அது மட்டும் இல்லாமல் இந்த பொங்கலுக்கு ரிலீஸ் ஆக போகிற நம்ம வந்தா ராஜாவா தான் வருவேன் படத்துக்காக யாரெல்லாம் ரொம்பவே எக்ஸைட்டடாக வெயிட் பண்ணுறீங்க அப்படின்றதையும் மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி Top News சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
சரியான நபரை உங்கள் வாழ்க்கை துணையாக தேர்ந்தெடுக்க தமிழகத்தின் No.1 சேவை மையத்தை அணுகவும். FREE REGISTRATION. ஒவ்வொரு கம்யூனிட்டிலையும் பல ஆயிரக்கணக்கான சாய்ஸஸ். உங்களுடைய ஜோடி பொருத்தமும் ஜாதக பொருத்தமும் துல்லியமாக பார்க்கலாம். உங்க விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்னா கீழ இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. உடனடியா ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணுங்க.